ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நாயன்மார்கள் சரித்தம்ல ருத்ர பசுபதி நாயன்மார் தான் பார்த்துன்னு இருக்கோம். அந்த ருத்ர ஜபம் வந்து அப்படி ஒரு ஜபம் வந்து அந்த பசுபதி பண்ணிகிட்டே இருக்கார். சரி, இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் இருக்க போகிறது அப்படின்னா, அதுதான் என்ன பண்ணுறாராம், இந்த டெய்லி அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தலையூர் அப்படிங்கிற ஊர் தான் அவருடைய சொந்த ஊர். அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் கைங்கரியம் எல்லாம் என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய தடாகத்தில் ஒரு தாமரை மலர்கள்லாம் நல்ல நிறையா இருக்குமா அந்த தடாகத்தில். அந்த தடாகத்துக்குள்ளே போய் இறங்கி பாரான், இந்த ஜலத்தில் போய் இறங்கி வரான். அந்த ஜலத்தில் நின்னுண்டு இந்த ருத்ர ஜபத்தை பண்ணிகிட்டே இருப்பாராம். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம நிறைய பேர் இந்த ஜலத்தில் வந்து ருத்ர ஜபம் பண்ணுற போச்சு மழையை வேண்டி லோகக்ஷேமத்துக்காக இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாள். இவர் என்ன பண்ணுறாரு, டெய்லி இந்த த சிவன் கோவிலில் போய் கைங்கரியம்லாம் பண்ணிட்டு அந்த தடாகத்தில் போய் தாமரை மலர்களுக்கு நடுவில் இவர் போய் நிற்பார், உட்காந்து ருத்ர ஜபம் பண்ணுவார். சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தார், முதல்லலாம் வந்து காத்தால போவார், ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தார். நாளாக நாளாக என்ன ஆச்சு, ஜலத்திலேயே இருக்க ஆரம்பிச்சிட்டார். அன்ன ஆகாரம் ஒன்றுமே கிடையாது, பசி தூக்கம் ஒன்றுமே கிடையாது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஜலத்துல இருந்து ருத்ரஜபம் பண்ணிட்டு இருந்தவர் நாளாக நாளாக மாசக்கணக்கு வாரக்கணக்கு மாசக்கணக்கு வருஷ கணக்குங்கிற மாதிரி பசி தூக்கம் ஒன்றுமே இல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இந்த தண்ணியில ருத்ரஜபம் பண்ணிட்டு இருக்கார். அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற போச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். இந்த தடாகத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலர் மாதிரி அவருடைய முகம் அப்படியே மலர்ந்து எத்தனையோ வருஷக்கணக்காக அங்கே இருக்கக்கூடிய அந்த தாமரை தாமரை மலரா இல்லை இவருடைய முகமானு தெரியாதபடி இந்த பசுபதி நாயனார் அப்படி ஜபம் பண்ணுறாராம். ஸோ இந்த இந்த அழகை பார்த்துட்டு இந்த பக்தியை பார்த்துட்டு ஊர் மக்கள்லாம் அப்படியே பிரமிச்சு போய் நிற்கிறா. நீங்கள் நினச்சி பாருங்க, வெயில் பசி தூக்கம் ஒன்றுமே இல்லாமல் இந்த தண்ணியில் உட்காண்டுண்டு அவர் வாட்டுக்கு வாரம் மாதம் வருஷம்னு பண்ணின்னு உட்காந்துருக்கார் அப்படின்னா, சிவபெருமான் பார்த்தார், அடாடா இப்படிப்பட்ட ஒரு பக்தி இல்லையா உலகத்துக்கு மக்களுக்கு தெரியணும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அசிரீரியா வந்து நான் உன்னை ஆட்கொள்கிறேன் பசுபதி, இனிமேலிருந்து உன்னுடைய பெயர் ருத்ர பசுபதி நாயனார் அப்படின்னு ஒரு பேரோட நீ புக பேரும் புகழுமோட விளங்குவாய் அப்படின்னா, அந்த சிவனுடைய அசிரியர் அது கூட அவருக்கு நினைவில்லை, அந்த கான்ஷியஸ் இல்லை, அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த ருத்ர ஜபத்தை பண்ணிட்டு இருக்கார். அப்போது சிவபெருமான் தட்டி அவரை ஒரு இது பண்ணி எழுப்புற மாதிரி பண்ணி காட்சி கொடுக்குறார். ரிஷப வாகனத்தில் சிவன் பார்வதி ரெண்டு பேருமா அப்படி காட்சி கொடுத்தா இதுதானே பக்தி. ஒரு ஒன்றுமே பண்ணலை, அந்த நீங்கள் ஒன்றுமே பண்ணலைன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இந்த ஜலத்தில் போய் நின்னாதான் தெரியும். அதான் ஒரு கதை சொல்லுவாள், இந்த தெனாலிராமன் கதையில் சொல்லுவாள். அந்த தெனாலிராமன் வந்து ஒரு ஒருத்தனுக்கு வந்து ஒரு போட்டி நடக்கும், தண்ணியில் நிற்கிறவாளுக்கு இவ்வளோ பொற்காசுகள் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஒருத்தன் என்ன பண்ணுவான், ரா முழுக்க நிற்கணும், நல்ல சில் தண்ணி, சரின்னு சொல்லிட்டேன்னு ஓகே சொல்லிடுவான். அவன் நிற்கிறான் போய் ராத்திரி முழுக்க, ஒன்றும் இல்லை, சும்மா அந்த கழுத்தளவு இருக்கிற தண்ணியில் நிற்கணும். அதில் நின்று வெளியில் வந்தேன்னா ரா முழுக்க நின்னேன்னா உனக்கு ப்ரைஸு, ஒரு இந்த பொற்காசுக்காக வேண்டி அவன் நிற்கிறான். அந்த ஃப்ளாஷ் லைட் மாதிரி அந்த குளத்துல ஃபுல்லாக லைட்லாம் வேறு இருக்குது. காத்தாலே எழுந்து அப்படியே வரான். ராஜா வந்து பொற்காசுகள் கொடுக்க தெனாலிராமனும் இருக்கார் கோர்ட்டில். ராஜா வந்து எப்படி இது சாத்தியமாக இருக்கும், அந்த குளத்தை சுற்றி இருக்கக்கூடிய லைட்டு வெளிச்சத்தினுடைய சூட்டுனால தான் நீ வந்து தாங்கின்னு இருந்த, உன்னால் இது பண்ண முடிஞ்சுது அப்படின்னு பொற்காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னார். தெனாலிராமனுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுறது. அவர் வந்து என்ன பண்ணுறார், அடுத்த நாள் வந்து லேட்டாக வரார் சபைக்கு. ஏன் தெனாலிராமன் வரலன்னு, அவன் ஏதோ உட்காந்து அந்த வயல் வெளியில் உட்காந்துருக்கான் அப்படின்னா இவர் ராஜாவே போகிறார். ஏன்னா தெனாலிராமன் இல்லாமல் அந்த ராஜாவுக்கு வேலையே நடக்காது. போனால் ஒரு அவ்வளோ ஆறு அடி தூரத்தில் ஒரு இது பானையை தொங்க விட்டு கீழே ஒரு அடுப்பு பற்ற வச்சு அதை அரிசி வேக வச்சுன்னு உட்காந்துருக்கேன் அப்படின்னு வச்சுருக்கார் தெனாலிராமன். ராஜா வந்து பார்க்குறாரு, என்னது இது, சாத்தியமே இல்லை, இந்த அடியில் இங்கே இருக்குது நெருப்பு, அங்கே இருக்குது அந்த பானை, எப்படி இது சாதம் வேகும்? அப்படி தானே நீங்கள் சொன்னீங்க நேற்று, அந்த வெளிச்சத்தில் அவன் உட்காண்டிருந்தான், அதனால் அவனுக்கு பொற்காசு கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்களே நீங்கள், அந்த வெளிச்சம் ஒன்றுமே பண்ணாது. அதே மாதிரி இது பண்ணாதுன்னு தெரியறது இல்லை, அரிசி வேகாதுன்னு தெரியறது இல்லை, அந்த மாதிரி அந்த வெளிச்சத்தினால அவன் வந்து இருக்கல, அவனுக்கு பொற்காசு தேவையாக இருந்தது, அதனால் அவன் நின்னான்னு ஒரு கதை இருக்குது. அந்த மாதிரி அந்த குளிரில் இந்த வெயில் மழை எதுவுமே இல்லாமல் அந்த பசுபதி நாயனார் அப்படி இருக்கார் அப்படின்னா சிவன் பார்வதி வந்து காட்சி கொடுத்து அவரை ஆட்கொள்கிறார். ஸோ என்ன இந்த நாயன்மார் சரித்திரத்திலே நம்மளுக்கு தெரிஞ்சுக்கக்கூடியதுன்னா, பக்தினா இப்படித்தான் இருக்கணும். இந்த ருத்ர ஜபத்தினுடைய மகிமை அது வந்து சிவகதி அடைய வைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நாயன்மார் சரித்திரத்திலேருந்து நாம் கற்றுக்கக்கூடிய ஒரு ஒரு நீதியாக இருக்குது. இவருடைய குரு பூஜை வந்து புரட்டாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் நடக்கிறது. ஸோ ஒரு எந்த ஒரு இது இல்லாமல் கண்ணை கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம இந்த ருத்ர ஜபம் பண்ணுறதுக்கு பலன் இருக்குங்கிறத சிவபெருமான் உலகத்துக்கு காட்டின கதை தான் இந்த ருத்ர பசு. அதனால தான் பசுபதியாக இருந்தவர் ருத்ர பசுபதி நாயனார்னு மாறினார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.